சற்றுமுன் வெளியான தகவல், சீனியர் சிட்டிசன்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் FD திட்டம், முதலீடு தொகையும் லாபமும். அதை பார்த்தா பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூத்த குடிமக்களுக்கான இந்த Fixed Deposit திட்டத்தில் கிடைக்கும் வட்டி மற்றும் லாபம் குறித்த முழு கணக்கீடு இங்கே பார்ப்போம். எஸ்பிஐ வாடிக்கையாளர்கள் கவனத்திற்கு, அதாவது இந்த Fixed Deposit என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வங்கியில் பணத்தை டெபாசிட் செய்வது, அதற்கு நிலையான வட்டி பெறும் ஒரு முதலீடு திட்டமாகும். மூத்த குடிமக்கள் வங்கிகளில் FD செய்யும்போது பொதுமக்களை விட சற்று அதிக வட்டி விகிதத்தை பெறுவார்கள். இது அவர்களின் ஓய்வு கால வருமானத்திற்கு ஒரு நல்ல ஆதாரமாக அமையும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா போன்ற பொதுத்துறை வங்கிகள் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் பல்வேறு FD திட்டங்களை வழங்குகிறது. இந்த திட்டங்கள் மூலம் முதலீட்டாளர்கள் தங்கள் பணத்தை பாதுகாப்பாக வைத்து நல்ல வருமானத்தையும் ஈட்ட முடியும். அந்த வகையில் இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மூத்த குடிமக்களுக்கு பல்வேறு Fixed Deposit திட்டங்களில் சிறப்பான வட்டி விகிதங்களை வழங்குகிறது. குறிப்பாக 3 லட்சம், 6 லட்சம் மற்றும் 9 லட்சம் முதலீடுகளுக்கு கிடைக்கும் முதிர்வு தொகை அதிகமாக இருக்கிறது. ஒரு ஆண்டு, 3 ஆண்டுகள் மற்றும் 5 ஆண்டுகள் FD திட்டங்களிலும் மூத்த குடிமக்களுக்கான வட்டி விகிதங்கள் மற்றும் முதலீடு தொகைக்கான முதிர்வு தொகை அதிகமாக கிடைக்கிறது. அந்த வகையில் இந்த Fixed Deposit திட்டங்கள் 7 நாட்கள் முதல் 10 ஆண்டுகள் வரை பல்வேறு கால அளவுகளில் கிடைக்கின்றன. 60 வயதுக்கு மேற்பட்ட இந்திய குடிமக்கள் இந்த மூத்த குடிமக்கள் FD திட்டத்தில் சேரலாம். அமிர்த விருஷ்டி திட்டத்தில் மூத்த குடிமக்களுக்கு 7.10% வட்டி விகிதம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கால அளவு 444 நாட்கள் ஆகும். இந்த திட்டத்தின் கீழ் ரூபாய் 3 லட்சம் முதலீடு செய்யலாம். முதிர்வின் போது ரூபாய் 3,26,814.30 கிடைக்கும். மற்றும் 6 லட்சம் முதலீடு செய்தால் 6,53,628.60 கிடைக்கும். 9 லட்சம் முதலீடு செய்தால் 9,80,442.80 முதிர்வு தொகையாக பெறலாம். அந்த வகையில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் ஒரு ஆண்டு FD திட்டத்தில் மூத்த குடிமக்களுக்கு 6.7 6.75% வட்டி விகிதம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் 3 லட்சம் முதலீடு செய்தால் முதிர்வின் போது 3,20,768.40 கிடைக்கும். அதேபோல 6 லட்சம் முதலீடு செய்தால் 6,41,536.70 கிடைக்கும். அதோடு 9 லட்சம் முதலீடு செய்தால் 9,62,305 முதிர்வு தொகையாக பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் 3 ஆண்டு FD திட்டத்தில் மூத்த குடிமக்களுக்கு 6.80% வட்டியானது விகிதம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் 3 லட்சம் முதலீடு செய்தால் முதிர்வின் போது 3,67,259 கிடைக்கும். ரூபாய் 6 லட்சம் முதலீடு செய்தால் ரூபாய் 7,34,518 கிடைக்கும். 9 லட்சம் முதலீடு செய்தால் 11,01,777.6 முதிர்வு தொகையாக பெறலாம். இவ்வங்கியின் 5 ஆண்டு FD திட்டத்தில் மூத்த குடிமக்களுக்கு 7.5% வட்டி வருமானம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ரூபாய் 3 லட்சம் முதலீடு செய்தால் முதிர்வின் போது ரூபாய் 4,25,477.5 கிடைக்கும். 6 லட்சம் முதலீடு செய்தால் ரூபாய் 8,50,955 கிடைக்கும். 9 லட்சம் முதலீடு செய்தால் ரூபாய் 12,76,432.5 முதிர்வு தொகையாக பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த திட்டங்கள் மூத்த குடிமக்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், நகை வாங்க ஆன்லைன் தேடும் இந்தியர்கள், வேகமாக மாறும் ட்ரெண்ட். அதாவது நகை கடைக்கு நேரடியாக சென்று நகை வாங்குவதை விட ஆன்லைனில் நகை வாங்கும் போக்கு வேகமாக அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் இந்தியாவில் தங்கம் வாங்கும் முறை வேகமாக மாறி வருகிறது. இதற்கு முன்பு மக்கள் தங்கள் நம்பகரமான உள்ளூர் பொற்கொல்லரை சந்தித்து நகைகளை வாங்குவார்கள். ஆனால் இப்போது இந்த செயல்முறை ஒரே கிளிக்கில் ஆன்லைன் முடிந்து விடுகிறது. அதாவது ஆன்லைன் மூலமாகவே தங்கத்தை ஆர்டர் செய்து வாங்கிவிடுகிறார்கள். தங்கம் மற்றும் வைரம் ஆகிய இரண்டும் இந்தியாவில் நீண்ட காலமாகவே அதிக தேவையை கொண்டுள்ளது. இந்த துறையில் தற்போது டிஜிட்டல் சந்தை ஊடுருவல் வேகமாக விரிவடைந்து வருகிறது. ஹால்மார்க் சான்றிதழ், பிராண்ட் உத்தரவாதங்கள் மற்றும் ஆன்லைன் தளங்களில் சிறந்த சேவை ஆகியவை ஆன்லைனில் நகைகளை வாங்குவதில் மக்களின் நம்பிக்கையை அதிகரித்துவிட்டது. அந்த வகையில் 73% மக்கள் இப்போது நகைகள் வாங்குவதற்கு நேரடியாக கடைக்கு செல்லாமல் முதலில் ஆன்லைனில் தகவல்களை தேடுவதாக இந்த ஆய்வு கூறுகிறது. 53% நுகர்வோர் இன்னும் நகைக்கடையில் நகை வாங்கினாலும் இந்த போக்கு வேகமாக மாறி வருகிறது. இந்திய நகை சந்தையானது 2025ஆம் ஆண்டு முடிவதற்குள் 91 பில்லியன் டாலர் மதிப்பை மட்டும் எட்டும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 2030ஆம் ஆண்டுக்குள் 146 மில்லியன் அளவுக்கு உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த வளர்ச்சியில் ஆன்லைன் விற்பனை குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கும் என்று இந்த ஆய்வு கூறுகிறது. அமேசான் இந்தியா நிறுவனத்தின் ஃபேஷன் மற்றும் அழகு பிரிவு இயக்குனர் கூறுகையில், அமேசானில் விலை மதிப்பற்ற நகைகளில் விற்பனை கடந்த ஆண்டை விட 96% அதிகரித்துவிட்டது. இதில் தங்கம், வைரம் மற்றும் ஆய்வகத்தில் வழங்கப்படும் வைர நகைகளும் அடங்கும். கடந்த சில வருடங்களாக வாடிக்கையாளர்கள் அமேசான் ஃபேஷனில் நகைகளை தேர்ந்தெடுத்து வாங்கும் விதத்தில் ஒரு மாற்றத்தை கண்டுகிறோம். அதாவது இதற்கு முன்பு மக்கள் தன்னிச்சையாகவோ அல்லது சிறப்பு சந்தர்ப்பங்களாகவோ மட்டுமே ஷாப்பிங் செய்வார்கள். ஆனால் இப்போது அவர்கள் அதிக தகவலற்ற மற்றும் நம்பிக்கையான முடிவுகளை எடுக்கிறார்கள். கடந்த ஆண்டை விட தந்தேராஸ் பண்டிகைக்கு முன் விலை மதிப்பற்ற நகைகளின் விற்பனை 96% அதிகரித்து உள்ளது என்று தெரிவித்துள்ளார். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.